Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அருகே திருப்பங்கூர் மெயின் ரோடு பகுதியைச் சேர்ந்தவர் பெரியசாமி மகன் ராஜா. காய்கறி கடை வைத்து நடத்தி வருகிறார். இன்று மதியம் மானாந்திடவாசல் பிள்ளையார் கோவில் தெருவை சேர்ந்த மாரிமுத்து மகன் சந்திரசேகர் என்பவர் குடிபோதையில் ராஜாவின் கடைக்கு வந்து தக்காளி விலை கேட்டுள்ளார். கிலோ 60 ரூபாய் என கூறியதை கேட்ட சந்திரசேகர் ராஜாவிடம் தகராறு செய்ததுடன் அவரை தாக்கி கீழே தள்ளியுள்ளார். தலையில் பலத்த காயமடைந்த ராஜா மயக்கமடைந்த நிலையில் சந்திரசேகர் அங்கிருந்து தப்பி ஓடியுள்ளார். அருகிலிருந்தவர்கள் ராஜாவை சிகிச்சைக்காக வைத்தீஸ்வரன் கோவில் அரசு மருத்துவமனைக்கே கொண்டு சேர்த்தனர். அங்கு அவரை பரிசோதித்த டாக்டர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளார். தகவல் அறிந்த வைத்தீஸ்வரன் கோவில் போலீசார் ராஜாவின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக சீர்காழி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்ததுடன் வழக்கு பதிந்து தப்பி ஓடிய சந்திரசேகரை தேடி வருகின்றனர். இதனை அறிந்த மாவட்ட எஸ்பி ஸ்டாலின் சம்பவ இடத்தை நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். கொலை செய்யப்பட்ட ராஜாவுக்கு திருமணமாகி வள்ளி என்ற மனைவியும் ஒரு மகனும் ஒரு மகளும் உள்ளனர்.